அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பெய்து கொண்டிருக்கின்ற கடும் மழை காரணமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் இருந்த ஒரு மரம் ஒன்று மின்சார வயரின் மேல் விழுந்துள்ளது. அதை அகற்றும் பணி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று நவம்பர் 27ஆம் தேதி இன்று காலை 10 மணி அளவு மட்டும் பெய்த மழைக்கு யாழ்ப்பாணத்தில் எவ்வாறு மழை நீர் தேங்கியிருக்கின்றது என்றதை தான் இந்த காணொலியில் நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ரியோ ஐஸ்கிரீம் கடைக்கு பக்கத்தில் உள்ள குளம் இது. இதை வந்து பிராமணக்கட்டு குளம்னு சொல்லுவாங்க. அந்த குளத்துலேயும் வந்து நீர் ஃபுல்லாக நிரம்பிட்டு அதற்கு அயலில் உள்ள சுற்றியுள்ள பிரதேசங்களும் வந்து நீர் வந்து தேங்கி அதில் மழை நீர் வந்து நிறைய தேங்கி அப்படியே வெள்ளக்காடாக காட்சி அளிக்குது. இது வந்து நல்லூருண்ட தெற்கு கோபுரம் உள்ள பகுதி. இப்பொழுது நேரம் வந்து காலை ஒரு 9-10 மணி இருக்கும். இவ்வளவு நேரம் பெய்த மழைக்கு எங்களது முழங்கால் அளவு தண்ணி வந்து தேங்கிட்டு. இது வந்து நல்லூரின் பின்பகுதி. குறிப்பாக வந்து பாரதியார் சிலை அதை சுற்றியுள்ள பகுதிகளை பார்த்தீங்கன்னா நிறைய மழை நீர் வந்து தேங்கியிருக்கு. சில வாகனங்கள் வந்து இந்த மழை நீருக்குள்ளால செல்ல முடியாத காரணத்தால் பயணிகள் வந்து வாகனத்தை விட்டு இறங்கி நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இது வந்து யாழ்ப்பாணம் டவுனில் உள்ள ஸ்டான்லி ரோட். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வெள்ள நீர் வந்து ரோட்டை வந்து ஃபுல்லாக மூடி காணப்படுகிறது.
இதை பார்த்தீங்கன்னா இது வந்து யாழ்ப்பாணம் கோட்டை முற்றவெளிக்கு அருகில் உள்ள வீதி. இதில் இருக்கிற தேங்கி இருக்கிற வெள்ளம் காரணமாக மோட்டார் சைக்கிளால் சைக்கிளோ இதுக்களால் கொண்டு போக இயலாத நிலைமை இங்கே காணக்கூடியதாக இருக்கு. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து எங்களோட வீட்டுக்கு முன்னால் உள்ள ஒரு ஒழுங்கு தான். அங்கேயும் வந்து நீர் நிரம்பி எங்களோட வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வர வலிக்கிட்டு. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.